வணக்கம், welcome to Mango City Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரேஷன் அரிசியில் அப்பள வத்தல். நிறைய சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்டு ரேஷன் அரிசியில் அப்பள வத்தல் போட முடியுமான்னு கேட்டிருந்தீங்க. தாராளமாக போடலாம். உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப் செஞ்சு காமிச்சிருக்கேன் பாருங்கள். நிறைய டவுட்ஸ் கேட்டிருந்தீங்க, அதுக்கும் நான் பதில் சொல்லியிருக்கேன். ஏற்கனவே நம்ம சேனலில் பொங்கல் பச்சரிசியை வச்சு அப்பள வத்தல், ஜவ்வரிசி வச்சு அப்பள வத்தல் போட்டிருக்கேன். எல்லா விதமான வத்தல் வகைகளும் போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒரு டம்ளர், அதாவது இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் ரேஷன் அரிசி எடுத்திருக்கேன். இந்த உலக்கில் ரெண்டு உலக்கு, அதாவது இரநூறு கிராம் இருக்கும் ரேஷன் அரிசி தான். நல்லா கழுவிட்டு வந்துடுறேன். ஒரு நாலஞ்சு தடவை நல்லா கழுவிட்டு வந்துடுறேன். இப்போ நைட்டு இப்போ நான் ஊற வச்சுட்டேன். இங்கே பாருங்கள், நல்லா இப்படி பிசைஞ்சு பிசைஞ்சு கழுவுங்க. ரேஷன் அரிசியில் நல்லா கழுவிக்கணும். இப்போ வந்து நைட்டு அப்படியே ஊற வச்சுட்டு காலையில் உங்களுக்கு நான் காமிக்கிறேன் என்ன செய்யுதுன்னு. ஊறட்டும், நல்லா தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. நைட்டு ஊற வச்சோம் இல்லைங்களா, அதை இப்போ காலையில் எடுத்து நடு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. கரெக்டாக இருக்கும் நமக்கு அரைக்கிறதுக்கு. நல்லா தண்ணி வடித்து எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மைய அரைச்சிட்டு வந்துடுறேன். மாவு அரைச்சிட்டு வரக்குள்ளாட்டியும் தவளையில் நம்ம தண்ணி கொதிக்க வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு தவளை எடுத்துக்கோங்க. முக்கால் அளவு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு தகுந்த மாதிரி ஒரு துணி எடுத்து நல்லா ஈரத்தில் நினச்சிக்கோங்க. நினச்சிட்டு இது மேலே போட்டு ஏதாவது ஒரு நாடாக எடுத்துக்கோங்க. அதையும் நல்லா நினச்சிக்கோங்க தண்ணியில். இப்போ இப்படியே கட்டிடணும் நம்ம. நான் ஏற்கனவே செஞ்ச துணி, அதனால் உங்களுக்கு இந்த மாதிரி கருப்பாக தெரியுது. இப்படி நல்லா ஒரு இறுக்கி இறுக்கிக்கோங்க. இறுக்கமாக இறுக்கிட்டு இதெல்லாம் கீழே விழுகாமல் நல்லா சுற்றி விட்ருங்க. கீழே விழுந்தால் ஃபயர் ஆகும். இப்படி கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சால் அந்த அனல் படுதுங்களா, அதனால் கொஞ்சம் துணி வந்து கருப்பாகும். இது ரெண்டு மூணு தடவை செஞ்சிட்டேன் இந்த துணியில். இது வந்து கரெக்டாக ஃப்ளாட்டாக இருக்கிற மாதிரி நல்லா ரெடி பண்ணிக்கணும் நம்ம. இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ அடுப்பில் ஏதாவது ஒரு ஸ்டாண்ட் இருந்துச்சுன்னா அதை வச்சுக்கோங்க. இப்போ பேஸ் நல்லா நிற்கும், தவளை வந்து விழுகாமல் இருக்கும். இதை அப்படியே வச்சு எடுத்து தூக்கி இப்போ அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணிட்டேன். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். நல்லா மைய அரைச்சி வந்துட்டேன். இப்போ ஊற்றிக்குவோம். நல்லா நைஸாக அரைச்சிக்கணும் நம்ம. இப்போ இந்த மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்குவோம் நம்ம. கொஞ்சமாக பார்த்து பார்த்து தண்ணி ஊற்றிக்கணும் நம்ம. மிக்சி ஜாரை நல்லா கழுவிட்டு வந்துட்டேன். இந்த தண்ணி அப்படியே ஊற்றிக்குவோம். தண்ணி பார்த்து பார்த்து ஊற்றிக்கலாம். கொஞ்சம் நிறுத்திட்டேன். நம்ம நல்லா கலந்து விடுவோம். இன்னும் கெட்டியாக தான் இருக்குது, இன்னும் தண்ணி ஊற்றிக்கலாம்.
இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் ஓமம் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். ஓமம் வேண்டாம்னு நினைக்கிறவங்க ஜீரகம் போட்டுக்கோங்க. ஜீரகம் வேண்டாம்னு நினைக்கிறவங்க சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுக்கோங்க. வரமிளகாவை எடுத்து மிக்சி ஜாரில், குட்டி மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஒன்று ரெண்டாக நுணுக்கிக்கிட்டிங்கன்னா அதுதான் சில்லி ஃப்ளேக்ஸு. அது கூட நம்ம போட்டுக்கலாம். நமக்கு வசி எதோ அது மாதிரி போட்டுக்கலாம். நான் ஓமம் தான் போட்டு விட்ருக்கேன். இதெல்லாம் எண்ணெயில் பொரித்து சாப்பிட்றோம் இல்லைங்களா, ஓமம் ஜீரகம் போட்டுக்கிட்டோம்னா கொஞ்சம் நல்லா செரிமானம் ஆகும். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். கொஞ்சம் கெட்டியாக இருக்குது பாருங்கள். மிக்சி ஜார் கழுவுன தண்ணியை எடுத்து வச்சுக்கோங்க. பார்த்து பார்த்து நம்ம கலந்துக்கணும். ரொம்ப கெட்டியாக இருந்தோம்னா நம்ம அந்த இதில் ஊற்றி தேய்க்கும் போது பிறண்டு பிறண்டு வரும். அதனால் பதமாக பார்த்துக்கணும். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றுறேன். ம் இப்போ கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இந்த கரண்டியில் பாருங்களேன் அப்படி எப்படி வருதுன்னு ஊற்றி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ஃபஸ்ட்டே கலந்து வைக்கும் போதே கரெக்டாக கலந்து வச்சுக்கோங்க. பிறகு பிறகு தண்ணி தண்ணி ஊற்றிட்டே இருந்தோம்னா வெடிப்பு வரும். கரெக்டாக இருக்குது பதம். இப்போ நமக்கு க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன் பாருங்கள். நமக்கு ஊற்றும் போதே பதம் தெரிஞ்சிடும். நமக்கு ஒன்று ரெண்டு ஊற்றும் போதே பதம் தெரிஞ்சிடும். அப்போயே நம்ம கரெக்ட் பண்ணிக்கணும். உப்பெல்லாம் இந்த ஸ்டேஜில் பார்த்துக்குங்க. மாவு ரெடி ஆயிடுச்சு. தண்ணி நல்லா கொதித்து ஆவி வருது பாருங்கள். உங்களுக்கு தெரியுதுங்களா? நல்லா ஆவி வருது. இந்த ஸ்டேஜில் தான் நம்ம அப்பளத்தில் ஊற்றணும். இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சுக்கோங்க, சின்ன கரண்டி. இதில் அழகாக அப்படியே தேய்ச்சி விட்ருங்க. அவ்வளோதான். மூடி போடணும். வேகட்டும். வெந்துருச்சான்னு பார்ப்போம். சூப்பராக வெந்துருச்சு. எடுக்கலாம். இப்படி ஓரத்தில் எடுத்து விட்டிங்கன்னா வந்துடும். ரேஷன் பச்சரிசியில் போட சொல்லி கேட்டிருந்தீங்க, அதுக்காக தான் இப்போ நான் செஞ்சிட்ருக்கேன். ஏற்கனவே நம்ம நார்மலான பச்சரிசியில் செஞ்சு வீடியோ போட்டிருக்கேன். அப்படியே ஒரு காட்டன் துணியில் போட்டு வச்சுக்கலாம். இப்படி திருப்பி போடுங்க. போடும்போது கொஞ்சம் பொறுமையாக போடுங்க. ம் ரெடி ஆயிடுச்சு. அடுப்பு ஹையில் இருக்க வாசி இப்படி நமக்கு தூக்கிட்டு இருக்குது. அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ கொஞ்சம் மீடியம் பண்ணிக்கலாம். இப்போ மறுபடியும் ஊற்றலாம். இன்னொன்று ஊற்றி காமிக்கிறேன். நமக்கு ஊற்ற ஊற்ற இப்படி தான் உள்ளே போயிடும். அப்புறம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும் நம்ம. மூடி வச்சுக்கலாம். வெந்துருச்சான்னு பார்ப்போம். அருமையாக வெந்துருச்சு. இந்த மாதிரி ஏதாவது வச்சுக்கோங்க வசதியாக. நைஃப் வச்சுக்கோங்க. இந்த இந்த மாதிரி ஏதாவது நமக்கு வசதியாக அழகாக வரும். போட்டு காமிக்கிறேன்.
ஒரு கையில் கேமரா வச்சுட்டு எடுக்கிற வாசி கொஞ்சம் சிரமமாக இருக்குது, இல்லாட்டி கரெக்டாக அழகாக வரும். அப்படியே வத்தல் போட்டுக்கிட்டு இங்கே பாருங்கள், பாவக்காய் வறுவல் பண்ணிகிட்ருக்கேன். இன்னொன்று ஊற்றி காமிக்கிறேன் பாருங்கள். மூடி வச்சிடலாம், நல்லா வேகட்டும். வச்சான்னு பார்ப்போம். சூப்பராக வெந்துருச்சு, எடுக்கலாம். சைட்லலாம் அப்படி எடுத்து விட்டிங்கன்னா வந்துடும். கொஞ்சம் பொறுமையாக செய்யணும். இன்னொன்று ஊற்றி காமிக்கிறேன். பொங்கி பொங்கி வருமானு கேட்டிருந்தீங்க தண்ணியெலாம், அதெல்லாம் பொங்கிலாம் வராது. நிறைய டவுட் கேட்டிருந்தீங்க, அதை தான் சொல்கிறேன். மூடிடலாம். நம்ம ஜவ்வரிசி வச்சு கூட போட்டிருக்கேன், அதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். வேகட்டும். வெந்துருச்சான்னு பார்ப்போம். சூப்பராக வெந்துருச்சு, அப்படியே எடுக்கலாம். ஒரு நிமிஷத்துக்குள்ளேயே வெந்துடும். நம்ம அளவு பொறுத்து இருக்குது. இது கொஞ்சம் பெருசாகிடுச்சு ஊற்றும்போது. இப்படி போட்டுக்கோங்க. அப்போ இந்த இந்த பகுதி நல்லா காயும். ஈஸியாக தான் இருக்கும். நான் கே இது கேமரா வச்சுருக்கேனாங்க, அதனால எடுக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்குது. ஆய் ம் நல்லா சூப்பராக எல்லாத்தையுமே உங்களுக்கு ஊற்றிட்டு காமிக்கிறேன். அதே மாதிரி காய வைக்கிறது கேட்டிருந்தீங்க. ஃபேனுக்கு கீழே ஒரு மணி நேரம் வச்சுக்கோங்க. அப்புறம் கொண்டு போய் மாடியில் காய போட்டிங்கன்னா ஒரே நாளில் காஞ்சிரும். ஃபேன் கீழே போட்டிங்கன்னா ரெண்டு மூணு நாள் ஆகும் காயறதுக்கு. நமக்கு மூடி வச்சிடலாம், வேகட்டும். இங்கே பாருங்கள், இங்கிட்டு சமையல் பண்ணிகிட்ருக்கேன். முருங்கீரையும் வாழைப்பூவும் போட்டு பொரியல் பண்ணிகிட்ருக்கேன். சமையல்லாம் செய்யும்போது கொஞ்சம் கவனமாக செய்யுங்க. ஏன்னா பாத்திரம்லாம் கீழே அப்படி விழுந்துடக்கூடாது, அதுக்காக சொல்கிறேன். கொஞ்சம் கவனமாக தான் செய்யணும், பொறுமையாகவும் செய்யணும். வேகட்டும்.
ஃப்ரெண்ட்ஸ், புழுங்கரிசியில் செய்யலாமான்னு கேட்டிருந்தீங்க. புழுங்கரிசியில் நான் செஞ்சு பார்த்தேன், அவ்வளோ சிறப்பாக வரல, வெடிப்பு வெடிப்பாக வந்துச்சு. பொரித்து எடுக்கும்போதும் கலர் வெள்ளை வெள்ளைன்னு வரல, சாப்பிடும்போதும் டேஸ்ட்டும் அவ்வளோ சிறப்பாக இல்லை. அதனால் புழுங்கரிசியில் செய்யாதீங்க, பச்சரிசிலே செஞ்சு சாப்பிட்டுக்கலாம்.
உங்களுக்கு எடுத்துகிட்டே காமிக்கிறேன் நான். இதை பாருங்கள், எடுத்துட்டேன். அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். சின்னதாக ஊற்றவும் பாதி அளவு செஞ்சிட்டேன் நான். உங்களுக்கு இந்த பானையை அவுத்து காமிக்கிறேன் பாருங்கள்.
தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்குது, தண்ணி கொஞ்சம் நம்ம ஊற்றிக்கலாம். ஆ பொங்கிலாம் வராதுங்க. இங்கே பாருங்கள், காமிக்கிறேன். ஆ தண்ணி ஊற்றி மறுபடியும் அடுப்பில் வச்சு ஊற்ற தண்ணி ஊற்றிக்குவோம். இந்த துணியை நல்லா நினச்சிட்டு வந்துட்டேன். இப்போ கட்டி விட்றேன். சின்ன சின்னதாக ஊற்றுனீங்கன்னா ரொம்ப அழகாக வரும். பாருங்கள் எவ்வளோ அழகாக வருது பாருங்கள். ஃபேன் கீழே தான் வச்சுருக்கேன், உங்களுக்கு காமிக்கிறேன். சரி, நிதானமாக இருக்கும். பாருங்க, எல்லாம் முடிஞ்சிடுச்சு. அவ்வளோதான். இதோட ஒன்று ஊற்றலாம், அவ்வளோதான். எல்லாம் முடிச்சிட்டேன். இப்போ பாருங்கள் தண்ணி எவ்வளோ இருக்குது பாருங்கள், தெரியுதுங்களா? ரெண்டாவது தடவை தண்ணி ஊற்றுனோம்ல, அவ்வளோதான். தீஞ்சு போயிருன்னு பயப்பட வேண்டாம். ரெண்டாவது தடவை தண்ணி ஊற்றிருக்கனால பயப்பட வேண்டியதில்லை. அவ்வளோதான், முடிச்சாச்சு வேலை. எல்லாமே உங்களுக்கு நான் உங்களுக்கு காய வச்சு காமிச்சிட்றேன். ஃபேன் கீழே ஒரு ஒன் ஹவர் வச்சுருந்துட்டு பிறகு கொண்டு போய் தாம்பாளத்தில் போட்டு வெயிலில் வச்சோம்னா ஒரு நாள்லேயே காஞ்சிடும் உங்களுக்கு. வீட்டுக்குள்ளே காய வச்சோம்னா ஒரு லேட்டாகும் காயறதுக்கு. நல்லா காமிச்சோன்னா உங்களுக்கு காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், வெயிலில் வச்சு விட்ருக்கேன். இன்னொரு ஐடியா கூட உங்களுக்கு சொல்கிறேன். சாயந்தரம் போல் இல்லாட்டினா நைட்டு போல் வத்தல் ஊற்றி ரெடி பண்ணிவிட்டு ஃபேன் கீழே வச்சுருங்க. காத்தாலே எழுந்திரிச்சி வெயிலில் வச்சிட்டிங்கன்னா ஒரே நாளில் டக்குன்னு காஞ்சிரும். நல்லா காஞ்சிருச்சு பாருங்கள். சவுண்டு கேட்குதுங்களா? நல்லா ரெண்டு நாளே காய விட்டுட்டேன். நல்லா காஞ்சிச்சுன்னா பூச்சிலாம் வராது, பயப்படவே பயப்படாதீங்க. நான் வந்து காமிக்கிறேன் போன வருஷம் செஞ்சதையும் லாஸ்ட் வீடியோவில் காமிக்க விட்டு போயிடுச்சு. பொரித்து காமிக்கிறேன் நான் இப்போ. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது போன வருஷத்துடைய மீதி ஜீரகம் போட்டு செஞ்சது, அதனால் அப்படி உங்களுக்கு கலர் இருக்குது. அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு இதோட. இது வந்து ஜவ்வரிசி வத்தல் லாஸ்ட்டு போட்டேன்னா உங்களுக்கு வீடியோ அதில் வந்து காமிக்கிறேன் உங்களுக்கு. இது இந்த வத்தல்லாம் ஒரு நிமிஷத்துக்குள்ளேயே வெந்துருங்க. ஜவ்வரிசி வத்தை மட்டும் ஒரு நிமிஷம் நல்லா எடுத்துக்கும். ஏன்னா ஜவ்வரிசி வேகணும் இல்லைங்களா, அதனால் சொல்கிறேன். பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த மாதிரி அரிசியில் பச்சரிசியில் போட்டு செஞ்சு பார்த்துட்டு பிறகு ஜவ்வரிசியில் போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். வேகிறது பதம் எவ்வளோன்னு தெரிஞ்சுக்குவீங்க. அதே மாதிரி நல்லா பொரிக்கிற பதமும் தெரிஞ்சுக்குவீங்க. இது நல்லா பொரிய விட்டு எடுக்கணும். இது கூட சட்டுனா பொரிஞ்சிடணும் டக் டக்குன்னு. இப்போ நம்ம பொரிக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணி ஒரு வடை சட்டியில் கடலெண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு, நம்ம பொரிக்கலாம். இப்படி நடுவில் நல்லா அமுக்கி விடுங்க. அப்புறம் நல்லா விரிஞ்சு பொரியும். அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இன்னொன்று போடுறேன். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். யாரும் ரேஷன் அரிசின்னு சொல்ல மாட்டாங்க. எவ்வளோ வெள்ளை வெள்ளையேன்னு வந்திருக்குது. இன்னொன்று போட்டுடலாம்.
கொஞ்சம் எண்ணெய் காஞ்சிடுச்சுன்னா குறைச்சிக்கோங்க. டக்குன்னு பொரிஞ்சிரும். இதில் மொத்தம் நாற்பத்தி மூணு பீஸ் வந்திருக்குங்க. ஏதாவது காய வைக்கும்போது இந்த மாதிரி ஒன்று ரெண்டு ஏதாவது வெடி போட்டுரும், அதனால் ஒன்றும் இல்லை. பாருங்கள், உங்கள்கிட்ட காமிக்கிறேன், என்னடா வெடிப்பு வந்திருக்கே நமக்கு மட்டும் இப்படி வந்திருக்குன்னு நினைப்பீங்களே, அதுக்காக நான் காமிக்கிறேன். இந்த அது பொரிச்சது கூட பாருங்கள், இந்த வெடி போட்டது லேசாக, அதனால் ஒன்று இல்லை. நாற்பத்தி மூணு வந்திருக்குது. அதில் ஒன்று ரெண்டு இந்த மாதிரி தான் வரதை செய்யும். இது எல்லாம் பாருங்கள், எல்லாமே நல்லாயிருக்கு சூப்பராக. எண்டு ஸ்க்ரீனில் போட்டு வைக்கிறேன். பொங்கல் பச்சரிசியில் செஞ்ச வத்தலும் அப்புறமா ஜவ்வரிசியில் செஞ்சதும் போட்டு வைக்கிறேன் பாருங்கள். காய வைக்கும்போது இப்படி கொஞ்சம் சுருண்டுக்கும் ஓரத்தில் பாருங்கள், எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் சுருண்டுக்குது. நம்ம பொரித்து எடுக்கும்போது அழகாக இருக்கும். டவுட்ஸ் எல்லாம் கேட்டிங்களா? அதுக்கு தான் ஒன்று ஒன்றே நான் சொல்கிறேன். இட்லி தட்டு ஸ்டாண்டு இருக்குங்களா, அதாவது தட்டு இட்லி ஸ்டாண்டு, அதில் செய்கிறத விட இது நல்லா சுலபமாக இருக்குது நமக்கு செய்யறதுக்கு. எனக்கு என்னமோ இதுதான் ரொம்ப ஈஸியாக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். செஞ்சு பார்த்தீங்கன்னா தான் தெரியும் உங்களுக்கு. இதை ஒன்றை வச்சுக்கிட்டே பிள்ளைங்க சாம்பார் சாதம் சாப்பிட்ருவாங்க. ரெண்டு கொடுத்தீங்கன்னா அழகாக சாம்பார் சாதம் ரசம் சாதம் சாப்பிட்ருவாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். செய்யறதுக்கும் நமக்கு கொஞ்சம் சு சுலபமாக இருக்கும். ரேஷன் அரிசியில் அப்பள வத்தல் ரெடி பண்ணியிருக்கேன். இது மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அப்பளத்தை உங்களுக்கு நொறுக்கி காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அவ்வளோ கிறிஸ்பியாக சூப்பராக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.